அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு வருகின்ற குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மேஷம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றத காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி மேஷம் ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. மேஷம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பரணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மேலும் கார்த்திகை முதல் பாதம் மட்டும்ங்க. மற்றும் மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி இந்த குரு பயிற்சி முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு முழு சுபருங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து தன்னுடைய லைஃப்ல வந்து எல்லா விதமான நல்ல அச்சீவ்மெண்ட்டும் கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல குரு பகவான் இருக்கின்ற இடம் ஸ்ட்ராங்காக இருந்தாலோ அல்லது குருவுடைய பார்வைக்குன்னு சொல்லிட்டு சிறப்பம்சங்கள் இருக்காங்க. குருவுடைய பார்வை நம்மளுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல எந்தெந்த இடங்கள்ல விழுதோ அந்த இடத்தோட பலன் வந்து நல்லபடியாக பிரதிபலிப்பார் அப்படின்றத வந்து ஐதீகங்க. இப்போ குரு பகவான் அப்படின்றவர் வந்து ஒரு முழு சுபருங்க. மேலும் வந்து இப்போ நமக்கு குழந்தைகள் பாக்கியம் வேணும், மேலும் நம்ம கல்வியில் நல்லபடியாக இருக்கணும், நமக்கு வாழ்க்கை துணை நல்லபடியாக அமையணும். அதே சமயம் வந்து நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாலோ அல்லது நம்ம ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறோம் அப்படின்னாலோ இது எல்லாமே நமக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக நடக்கணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் வந்து குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் அருள்வார் அப்படின்றது ஐதீகங்க. இப்போ ஒருத்தங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உதாரணத்துக்கு நீங்கள் உங்ககிட்ட பர்சனல் பர்த் சார்ட் இருந்தால் கையில் எடுத்துக்கோங்க. அதில் கட்டங்கள் போட்டிருப்பாங்க. அந்த கட்டங்கள்ல லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. லா அப்படின்னா அது பேர் வந்து லக்னம். ஸோ அந்த இடத்த வந்து ஒன்று அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. மேலும் நீங்கள் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் கணக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ கடிகாரம் முழு சுற்றுது இல்லைங்களா, அது வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷனுங்க. ஸோ அந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நம்ம சொல்கிற இடங்கள்ல இருக்காரான்னு செக் பண்ணிக்கோங்க.
ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு வந்து சிறந்த அற்புதமான நல்ல பலன்கள் செய்வார் அப்படின்றது ஐதீகங்க. அதே குரு பகவான் வந்து மற்ற இடங்கள்ல இருந்தார் அப்படின்னா அவர் வந்து நமக்கு நல்லதும் செய்ய மாட்டார், ஆனால் அதே சமயம் கெடுதலும் செய்ய மாட்டார். கொஞ்சம் நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து தானாகவே காலதாமதம் ஏற்படுங்க. உங்களுக்கு அந்த காலதாமதம் அப்படின்றது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு காரணத்தினால்தான் உங்களை வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய இஷ்ட தெய்வமான சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை வழிபட்டு வர சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வர்றதுனாலே என்ன ஆகும்னா உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதனா தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னாலும் அந்த தடைகள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அந்த தக்க சமயத்தில் நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான நல்ல குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ குரு பகவான் வந்து தற்சமயம் நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. மேலும் இந்த மே மாதம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் குரு பகவான் வந்து பயிற்சி அடைகிறாரு. இதன் காரணமாக தற்சமயம் உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ ரிஷபத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. ரிஷபம் அப்படின்னா நம்மளுடைய மேஷம் ராசிப்படி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசி அப்படின்னக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு இரண்டாவது இடத்துக்கு பயிற்சியாக போறாருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இரண்டாவது இடம் வந்து குரு பகவானுக்கு செட் ஆகுமா அப்படின்னா ரொம்பவே உகந்த ஒரு அற்புதமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அக்கப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்ற மாதிரி நம்மளுடைய குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் ஏதோ ஒரு சில கருத்து வேறுபாடுகளால் தற்சமயம் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பது மட்டும் அல்லாது நீங்கள் கோர்ட்டில் வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காகவும் அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணி இருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து நீங்கள் பொறுமையாக ஒரு தடவை யோசிச்சுட்டு ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் வந்து சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது உங்களுக்கு இப்போ வந்து இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு குருபலம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதற்கு காரணம் வந்து குரு பகவான் அது தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து உங்களுக்கு திருமண தடைகள் ஏற்பட்டுட்டு இருந்தது அப்படின்னாலும் இன்கேஸ் இப்போ வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கிரக தோஷங்கள் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வருவதோ அல்லது அதே சமயம் வந்து இப்போது உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அல்லது வந்து கால சர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான சிறந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்பு மிக அதிக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து ரொம்ப நாளாக வராமல் நிலுவையில் இருக்குது, இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கோ அல்லது வந்து உங்களுடைய தந்தை கூட பிறந்தவர்களுக்கோ வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து ஒரு தடவை அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு வந்து நிச்சயமாக சேருவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய இரண்டாவது வீட்டுக்கு போயிட்டு அவர் அங்கேருந்து என்ன பண்ணுவார்னா தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பாருங்க. இது வந்து ஒரு நல்ல சிறப்பான அம்சமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல அம்சம் அப்படின்றதான் ஐதீகங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவீங்க. மேலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு ஆயிட்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் கட்டுக்குள்ளே வருவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு சுய தொழில் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
நீங்கள் தொழில் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது வந்து மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கலீக்ஸ் வந்து மற்றவங்களை பற்றி எதனா தவறான விஷயங்கள் உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னாலும் நீங்கள் சரின்னு சொல்லிட்டு ஒரு தடவை கேட்டுட்டு அமைதியாக வந்து வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும். அதாவது இந்த மே மாதம்ங்க. மேலும் இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே சிறப்பான நல்ல பலன்கள் நிச்சயமாக குரு பகவானோட அருளால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்றாரு, தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து கடன் பிரச்சனைனால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதன் காரணமாக வந்து இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா தன லாபம் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லபடியாக அதிகரிக்குங்க. இப்போ கடன் பிரச்சனையினால அவதிக்குள்ளாக இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதகமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு வந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start செய்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் இன்னொரு பிரான்ச் ஆஃபீஸ் ரன் பண்ணணும் அப்படின்னு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக நீங்கள் எந்த ஒரு நல்ல பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதனுடைய பிரான்ச் ஆஃபீஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக மிக சிறப்பாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி நெஞ்சங்களே, thank you.